வணக்கம் நண்பர்களே, நம்ம Prabha A to Z ஜாப்ஸில் வேலைவாய்ப்பு சம்மந்தமான தகவலை தான் டெய்லி அப்டேட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலை பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான கம்பெனி தான். கார் டிராக்டர் கமர்ஷியல் வேகன்சி இருக்குது பார்த்தீங்களா, அதோட ஆட்டோ பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல்லுன்னு பார்க்க போகிறோம். நல்ல ஒரு ஹை சேலரி உள்ள வேலைவாய்ப்புனால வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வேலைவாய்ப்புக்கு என்ன படிச்சிருந்தால் முயற்சி செய்யலாம் பார்த்தீங்கன்னா, எயித்து படித்தவங்க, tenth, twelfth, I T I, diploma, any degree படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கலாம். அப்படி இல்லை ஆட்டோமொபைல் மேனுஃபேக்சரிங் செக்டரில் ஆல்ரெடி நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், வேறு டிபார்ட்மெண்ட்லேயும் ஒர்க் பண்ணியிருந்தாலும் கண்டிப்பாக இந்த வேலைவாய்ப்புக்கு ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிடுவாங்க. இந்த நிறுவனத்தில் கரண்ட்டாக என்னென்ன டிபார்ட்மெண்ட்டுக்குன்னா ஆள் எடுத்துகிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, குவாலிட்டி, அசம்பிளி, ப்ரொடக்ஷன் இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கரண்ட்டாக வேக்கன்சி இருக்கிறனால இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் இந்த வேலைவாய்ப்பில் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் இன்டர்வியூவில் கலந்து கொள்ள முடியும். இந்த வேலைவாய்ப்புக்கான ஏஜ் லிமிட், அதாவது வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசு மேலே அப் டு முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். இந்த நிறுவனத்தில் டேரெக்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. இன்டர்வியூ டைமிங் பொறுத்த வரைக்கும் காலையில் ஒம்பது மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே அங்கே போய் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான ஒர்க் லொக்கேஷன், அதாவது இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிற மாதவரம் இந்த லொக்கேஷனில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் என்ன பேசிக்கில் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். மூணு ஷிஃப்ட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஷிஃப்ட்லையும் எயிட் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. எயித்து, டென்த்து, டுவெல்த்து, ஐடிஐ முடிச்சிருந்தா டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம் வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க எயிட் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணாலே. அது போக டெய்லி ஓட்டி இருக்கும். ஒன் ஹவர் நீங்கள் ஓட்டி பார்த்தா நூற்றி இருபத்தஞ்சி ரூபா தனியாக கொடுப்பாங்க. டெய்லி நீங்கள் எக்ஸாம்பிளாக டூ ஹவர்ஸ் ஓட்டி பார்த்தீங்கன்னா அதன் மூலிமா மாதம் ஒரு ஏழாயிரம் வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கலாம். மொத்தம் ஓவராலாக ஒரு இருபதாயிரம் வரைக்கும் நீங்கள் சம்பளம் வாங்குற ஒரு சான்சஸ் இருக்குது. அதுவே நீங்கள் டிப்ளமோ எனி டிகிரி குவாலிஃபிகேஷன் வச்சுருந்தீங்கன்னா டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரரூவா கிடைக்கும். எயிட் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணாலே. ஓட்டி பார்த்த பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒன் ஹவர் நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா. டெய்லி நீங்கள் டூ ஹவர்ஸ் ஓட்டி பார்த்தாவே அது மூலிமா ஒரு இரநூத்தி எழுபது ரூபா வரும். மாதம் கிட்டத்தட்ட அதில் ஒரு எட்டாயிரரூபா. இது ஓவராலாக உங்களுக்கு ஒரு இருபத்தி மூணாயிரம் வரைக்கும் சம்பளம் கிடைக்க ஒரு சான்சஸ் இருக்குது. இந்த நிறுவனத்தில் வேறு என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்னால் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, ஷிஃப்ட் டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா டிஸ்பிளேல கான்டாக்ட் நம்பர் ஷோ அது பார்த்தீங்களா, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு எல்லா டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. கேட்டு கன்ஃபார்ம் பண்ண பிறகு உங்களுக்கு ஓகேவாக இருந்துச்சுன்னா டேரெக்டாக போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு இந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான், வெரிஃபை பண்ணி தான் போடுறோம். அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு ஹை சேலரி உள்ள வேலைவாய்ப்பு, ஓட்டி எல்லாமே ரெகுலராக உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. அதனால் வேலை தேடும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது இருந்தாங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு தொழில் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க.